ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி என்ன நாள்னு எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட விசேஷம் வந்து நான் எங்கள் அம்மாவுக்கு நான் தெரிவு பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்ன வளர்த்த அம்மாவுக்கு இன்றைக்கி அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கிற எல்லா அன்னையருக்கும் என்னோட நல்வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். மாசமாக இருக்கிறவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன். முக்கியமாக என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டான திவ்யா அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நீங்களும் சீக்கிரமாக அவங்க குழந்தையோட கொண்டாடணும் அடுத்த வருஷத்தை அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அதை கொடுத்த எனக்கு அந்த பெருமையை கொடுத்த வந்து அந்த ஆண்டவனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான்லாம் இப்படி இருப்பேன் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எனக்கு நானும் ஒரு தாய் அப்படிங்கும்போது அதில் ஒரு பெருமை, சந்தோஷம், அதை நினைக்கும் போது ரொம்ப இந்த உலகத்துல சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனால் சில பேர் அப்படி இருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்களோட ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஏன் பிள்ளைய பார்க்கணும்னு நினைக்கிற இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் நம்ம சந்தோஷம் நமக்கு முக்கியம் இல்லை. நம்ம பிள்ளைங்க நல்லா நம்மளோட அரவணைப்பு இருந்தால் தான் அவங்க வந்து நல்லபடியாக வளர முடியும். அதை வந்து நம்ம வந்து ஏன்னா நம்ம தான் பெக்கிறோம் இல்லையா? நம்ம தான் பெக்கிறோம் 10 மாதம் சுமந்து. அப்போ அவங்களுக்காகவே வாழ்கிறது தான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இந்த நேரத்தில் எந்த கஷ்டமும் இருந்தாலும் சரி, என்ன மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நான் என் பொண்ணுக்காக அவ்வளோத்தையுமே தாங்கி போவேன்னு நான் இந்த இந்த நல்ல நாள் அதுமா நான் வந்து சொல்லிக்கிறேன். மற்றவங்களும் இதே மாதிரி இருங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் சரி, பாப்பாவை விட்டுட்டு போகணும், பிள்ளைய விட்டுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவள் வளர்ந்த பிறகு அவள் நமக்காக நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம கஷ்டத்தை எல்லாத்தையுமே அவளுக்கு தெரிய வரும். அவள் நாளைக்கு நமக்கு சப்போர்ட்டாக நிற்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு 5 வருஷம் தானே, 5 வயசுக்கு அப்புறம் அவளுக்கு எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிரும். அவள் நிற்பா எனக்குன்னு. எனக்கு அந்த நம்பிக்கையோடு நான் இன்னைக்கு இந்த நாள் அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.